எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ட்ரூ ஸ்பிரிட் அப்படின்னு ஒரு 2023 ரிலீஸ் ஆன ஒரு கடல் சாகச பயணம், அது சம்மந்தமான ஒரு படம் தான். இந்த படம் வந்து 2023 ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு வந்து 6.8. படம் வந்து IMDb rating வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் படம் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. தமிழ் டப்பிங்லேயும் இருக்குது. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, ஒரு பொண்ணு அவங்களோட சின்ன வயசுலேருந்தே போட்டில் உலகத்தை சுற்றி வரணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அந்த ஃபேமிலி வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு சொந்தமாக ஒரு போட் வச்சுருப்பாங்க. அந்த போட்டில் அவங்க அப்பா அம்மா இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை வரும், இந்த மாதிரி உலகத்தை வந்து நம்ம போட்டில் சுற்றி வரணும். அந்த ஆசை வந்து அப்படியே அவங்க வளர வளர ஆசையும் வளரும். அவங்க 16 வயசு ஆகும்போது எல்லாம் அந்த போட்டு எல்லாமே தயார் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. அவங்க உலகத்தை சுற்றி வந்தாங்களா இல்லையா, அதுதான் கதை. ஆனால் கதை வந்து நல்லா தான் இருக்கும். ஒரு ஒர்த்தான மூவி தான். என்னென்னா, அந்த கடலில் ஏற்படுற பாதிப்புகளை ரியலிஸ்டிக்காக அந்தளவுக்கு காமிக்கலை. ஒரு பொண்ணு தானே, சும்மா நார்மலாக போவாங்க, ரெண்டு புயல் வரும், அந்த புயலை கடந்துட்டா உலகத்தை சுற்றி வந்துடுற மாதிரி கிளைமேக்ஸ் கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த கடலோட மறுமுகத்தை அவங்க காமிக்கலை. இது வந்து ஒரு பொண்ணுங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் நம்மளாலேயே முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க மென்ஷன் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க போல். அதனால வந்து கடலோட மறுமுகத்தை காமிக்கலை, இவங்களோட திறமையை ஒரு ஆணுக்கு பதிலாக ஒரு பொண்ணு வந்து போட்லேயே கப்பலை கடலை சுற்றி வர்றாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைல்ல. அப்படி மோட்டிவேஷனலாகவே கொண்டு போயிட்டாங்க. படம் நல்லா தான் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒர்த்தான மூவி தான்.